வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை 2024 டிசம்பர் 6 வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அதாவது வடகிழக்கு பருவமழை டிசம்பர் 31 வரை எப்படி, ஜனவரி மாத குளிர் எப்படி, குளிருக்கிடையே தூறல் வாய்ப்பு இருக்கிறது எங்கே எப்படி, பிப்ரவரியில் மீண்டும் காற்று சுழற்சி மழைப்பொழிவுகள் வாய்ப்பு இருக்கிறது, மார்ச் ஏப்ரல் மேயிலே கோடை மழை எப்படி, கோடை வெப்பம் எப்படி, இந்த ஆண்டு ஏற்படுத்த போகிற வானிலை அமைப்பு எப்படி, 2025 மே 31 வரை நீண்டகால வானிலை அறிக்கையாக இதிலே பார்ப்போம். தற்பொழுது வங்கக்கடலில் உருவாகி, அதாவது வங்கக்கடல் அமைப்பை பார்த்தீங்கன்னா வலுவான வெப்ப நீரோட்டங்கள், குறிப்பாக இலங்கைக்கு அருகே இதுவரை இல்லாத வலிமையான வெப்ப நீரோட்டம் பயணித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் ஃபெஞ்சல் புயலையே தமிழ்நாட்டின் கரையோரத்திற்கு கொண்டு வந்தது. வங்கக்கடல் ஒட்டுமொத்தமுமே 29 டிகிரிக்கு குறையாமல் வெப்பம் இருக்கிறது. ஒரு சில இடங்கள்ல 30 டிகிரியும் இருக்கிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல பார்த்தீங்கன்னா சோமாலியா கடற்பகுதியில் இருந்து வெப்ப நீரோட்டமானது வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்து சுமத்ரா தீவு பகுதிகளில் உயர்த்தி கொண்டிருக்கிறது. சோமாலியா தீவு பகுதிக்கு, சோமாலிய கடற்கரை பகுதிக்கு, ஆப்பிரிக்காவின் ஏடன் வளைகுடாவை ஒட்டிய பகுதிக்கு, நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய வெப்பத்தை, கடல் வெப்பத்தை அங்கிருந்து வெப்ப நீரோட்டம் கொண்டு வந்து ஆப்பிரிக்காவின் சோமாலிய பகுதியில் ஏற்றுகிறது. சோமாலிய பகுதியிலிருந்து வெப்பத்தை சுமத்ரா தீவு பகுதி கடத்துகிறது. தொடர்ந்து வெப்பம் அரபிக்கடலுக்கு தெற்கு புறம் உயர, வங்கக்கடலுக்கு தெற்கு புறம் கடத்தி கொண்டு வர நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் அடுத்தடுத்த நிகழ்வுகள் டிசம்பர் இறுதி வரை தமிழ்நாட்டிற்கு வரப்போகிறது. ஜனவரியிலிருந்து மே மாதம் வரைக்கும் நிலநடுக்கோட்டிலே நிகழ்வு இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இது எப்படிப்பட்ட வானிலை அமைப்பை மே மாதம் வரைக்கும் ஏற்படுத்தும் என்பதை இதுல பார்ப்போம். தற்பொழுது சோமாலியா கடற்பகுதிக்கு வெப்பத்தை உயர்த்தியும் அதை கடத்தி கொண்டு சுமத்ரா தீவு பகுதிக்கு நீரோட்டம் செயல்படுவதையும் செயல்பாடும் நடந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே தொடர்ந்து நடுநிலை ஐஓடியாக இருந்தாலும் சோமாலிய கடற்பகுதியை விட சுமத்ரா தீவு கடற்பகுதி வெப்பம் உயர்ந்திருக்கிறது. இதனால கண்டிப்பாக படிப்படியாக வெப்பம் சோமாலிய பகுதியிலிருந்து சுமத்ரா தீவு பகுதிக்கு கடத்தி நெகட்டிவ் ஐஓடி என்ற இந்திய பெருங்கடல் அமைப்பை ஏற்படுத்தும். மேலும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியில் வலிமையான வெப்ப நீரோட்டமும் பயணித்துக் கொண்டிருக்கிறது, தொடரும். இது பசிபிக் பெருங்கடலை பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடலோட அமெரிக்க பக்கம், அதாவது பசிபிக் பெருங்கடலோட கிழக்கு பக்கம் வெப்பம் குறைந்தும் மேற்கு பக்கம் வெப்பம் உயர்ந்தும் ஆசியா பக்கம் வெப்பம் உயர்ந்தும் காணப்படுகிறது. தொடர்ந்து வெப்ப நீரோட்டம் வெப்பத்தை ஆசியா பக்கத்துக்கு அமெரிக்க பக்கத்திலிருந்து கடத்தி கொண்டு வருகிறது. இதனால கண்டிப்பாக பசிபிக் பெருங்கடலின் லானினா அமைப்பு அமைவது உறுதியாகிவிட்டது. லானினா அமைப்புக்குள் தொடங்கிவிட்டது, தொட்டுவிட்டது. தீவிர லானினா அமைப்பாக வரக்கூடிய கோடையில் இருக்கும். கண்டிப்பாக ஜனவரியிலிருந்து மே மாதம் வரைக்கும் லானினா அமைப்பாகவும், அதே போல இந்திய பெருங்கடல் நெகட்டிவ் ஐஓடியாகவும் இருக்கும். இது கோடை மழைக்கு சாதகம் ஏற்படுத்த போகிறது என்று நீண்டகால அறிக்கையில தொடர்ந்து தெரிவித்து வருகிறோம். ஆக இந்த ஆண்டு கோடை மழை சராசரிக்கு அதிகமாக இருக்கிறது. கோடை வெப்பம் சராசரி அளவில் இருக்கும். சராசரிக்கு கூடுதல் ஓரிரு நாட்கள் சென்றாலும் ஒட்டுமொத்த சராசரி வெப்பம் சராசரிக்கு குறைவாகவோ அல்லது சராசரி வெப்பமாகவோ இருக்கும். கோடை மழை சராசரிக்கு கூடுதலாக இருக்கும். இன்றிலிருந்து வானிலை அமைப்பை பார்ப்போம். இன்றிலிருந்து மழைப்பொழிவுக்கு சாதகமான அமைப்புகள் அந்தமான் கடற்பகுதியில், தெற்கு அந்தமான் கடற்பகுதியில் உருவாகி, அதாவது தென்சீன கடற்பகுதி வழியாக பசிபிக் பெருங்கடல் நிகழ்வு வந்து தாய்லாந்து வளைகுடா வழியாக சிங்கப்பூர் மலேசியா வழியாக சுமத்ரா தீவு பகுதிக்கு வந்து தீவிரமடைந்து தமிழ்நாடு மற்றும் இலங்கை கடற்கரையை அடையும். இதுவரை இல்லாத வலிமையான வெப்ப நீரோட்டம் தமிழ்நாட்டின் கடற்கரை ஒட்டி இலங்கை கடற்கரை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால நிகழ்வுகளை வரவேற்கும் விதமாக தமிழ்நாடு இலங்கை கடற்கரையோரம் அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால வரக்கூடிய டிசம்பர் 31 வரை அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஒன்று வந்து கரையை தொட, மேலும் ஒன்று உருவாகி புறப்பட என்று, தொட புறப்பட தொட புறப்பட என்று ஒவ்வொன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக 4 நிகழ்வுகள் டிசம்பர் 31ஆம் தேதி வரை வந்து நிறைய மழைப்பொழிவை டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மத்திய உள் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும்.
ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. காரணம், வடகிழக்கு பருவமழை டிசம்பர் 31ஆம் தேதி வரை தொடரும் என்பதனால, கண்டிப்பாக பருவமழை காலம் என்பதனால பருவமழையோட முதல் நிகழ்வு தான் வலிமையான நிகழ்வாக உங்களுக்கு வந்தது. பருவமழை எப்பொழுதுமே டிசம்பரில் தான் பொழியும், நவம்பர் இறுதியில் தான் கடந்த சில ஆண்டுகளாக பொழிகிறது. அப்படி அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு டிசம்பர் மாதம் முதல் நிகழ்வு, நவம்பர் மாத இறுதி நிகழ்வு உங்களை வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி சோகத்தில் ஆழ்த்தி சென்றிருக்கிற நிலையில மழைப்பொழிவு கண்டிப்பாக வரக்கூடிய டிசம்பரிலே 11ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை 20 நாட்களுக்கு 4 நிகழ்வுகள் தெரிகிறது. இதில் 2 நிகழ்வு தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் வழியாக கடந்து அரபிக்கடலுக்கு போகவும், 2 நிகழ்வுகள் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களை தொட்டுக்கொண்டே குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் போகவும் சாதகம் இருக்கிறது. அல்லது குமரிக்கடல் சென்று புதிதாக அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வோடு போய் இணைந்து திரும்பி தீவிரமடைந்து வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வர இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு டெல்டா மாவட்டங்கள் நெருங்கி தென் மாவட்டங்கள் மழைப்பொழிவை எல்லாம் கொடுத்துவிட்டு, இலங்கைக்கு அதீத மழைப்பொழிவை எல்லாம் கொடுத்துவிட்டு பிறகு குமரிக்கடல் செல்வது திடீரென்று வங்கக்கடலில் புதிதாக உருவாக போகிற நிகழ்வோடு போய் இணைந்து இரண்டும் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரைக்கு நெருங்கலாம். ஆக இப்படி டிசம்பர் இறுதி வரை அடுத்தடுத்த நிகழ்வுகள் நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. முன்னெச்சரிக்கை தொடரட்டும். வெள்ளம் பாதித்த பகுதி மக்கள் தயவு செய்து அச்சப்பட வேண்டாம். நிகழ்வு உங்கள் ஊர் வழியாக கடக்க வாய்ப்பு குறைவு. தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் வழியாகத்தான் இருக்கும். வட மாவட்டங்களுக்கு, வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு இங்கே இருக்கும் நிகழ்வு உங்களுக்கு எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். அடுத்தபடியாக ஜனவரியிலும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே நிகழ்வுகள் பயணிக்கும். அந்த நிகழ்வுகள் குளிர் காரணமாக தமிழ்நாட்டிலே பெரிய அளவிலே மழைப்பொழிவை எட்டி பிடித்து கொடுத்துவிட முடியாது ஜனவரியிலே. இருந்தாலும் தூறல், மேகமூட்டம் எல்லாம் இருக்கும். கண்டிப்பாக தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் கொடுக்கலாமே தவிர பெரும்பாலும் கடும் குளிராக இருக்கும் ஜனவரி. கடும் குளிருக்கு இடையே ஜனவரியை கழித்தால் நிகழ்வுகள் குளிரை கொண்டு வருமே தவிர, தூறலை கொடுக்குமே தவிர பெரிய மழைப்பொழிவு ஜனவரியில் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் ஜனவரி முதல் வாரத்திலே நிகழ்வுக்கு வாய்ப்பு இருக்கு, மழை நிகழ்வு பொறுத்திருந்து பார்க்க வேண்டி இருக்கிறது. ஆனால் ஜனவரி இரண்டாவது வாரத்திலிருந்து பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் குளிராக இருக்கும். பிப்ரவரி 10 தேதிக்கு மேல் குளிர் குறைந்து மூடுபனி காணப்பட்டாலும் நிகழ்வுகள் அவ்வப்பொழுது தூறலையும் சாரலையும் ஏறி பிடித்து வந்து கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது பிப்ரவரி 10 தேதிக்கு மேல்.
பிப்ரவரியில மூடுபனி இருந்தாலும் மழை பொழிவுகளும் வெயிலும் இருந்தாலும் எல்லாம் கலந்த வானிலையாக பிப்ரவரி போகும். மார்ச், ஏப்ரல், மே. மார்ச்சிலே மழை பொழிவிற்கு சாதகம் ஏற்படும். மார்ச் மாதம் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டை சூரியனின் குத்துக்கதிர் அடையும் என்பதனால குளிர் பறந்தோடி போகும். மார்ச் மாதத்தில நிகழ்வு நிலநடுக்கோட்டிலே பயணிக்கும் நிகழ்வு சற்று ஏறி வந்து காற்று சுழற்சி மழை பொழிவையும் நனைக்கும் தூறல் மழைப்பொழிவை லேசான மிதமான மழைப்பொழிவை மார்ச் மாதம் கொடுக்கும். மார்ச் மாதத்துல சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது. ஆக நாள் முழுவதும் மாதம் முழுவதும் மழை பொழியாது, வெயிலும் இருக்கும், குழப்பமான வானிலையும் இருக்கும், தூறல் சாரல் ஓடும் மேகம் தூறல் எல்லாம் இருக்கும், இடையிடையே மழை பொழிவு இருக்கும். அது மார்ச் மாத சராசரிக்கு கூடுதலாக அமையும். அவ்வளவுதான். பெரிய வெள்ளப்பெருக்கெல்லாம் மார்ச்ல இல்ல. மார்ச் மாதம் பெய்யக்கூடிய குளிர்கால மழை பொழிவிலே சற்று கூடுதலாக இருக்கும். ஆனால் அது கோடை காலமாக மார்ச் 21க்கு பிறகு மாறி பிறகு ஏப்ரல் மே சித்திரை வைகாசியில கண்டிப்பாக ஏப்ரல் மே வலிமையான நிகழ்வு இந்த ஆண்டு நிறைய மழை தரும் நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வழக்கமாக கோடையில் உருவாகக்கூடிய நிகழ்வு ஆந்திர பிரதேசம் ஒடிசா பகுதியை நோக்கி போகும். இந்த ஆண்டு கடல் நீரோட்டம் மற்றும் கடல் வெப்பம் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பம், நெகட்டிவ் ஐஓடி மற்றும் லாடினா அமைப்பு இது எல்லாம் கோடை மழைப்பொழிவை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோடையில் கடந்த ஆண்டு அனல் காற்று வீசியது, மழையே இல்லை. பல மாவட்டங்களில 110 டிகிரிக்கு மேல் போய் கடுமையான ஒரு வெப்ப அலையை கொடுத்த நிலையில இந்த ஆண்டு அந்த அளவிற்கு செல்லாவிட்டாலும் வெப்பம் இருக்கும், வெப்ப அலை இருந்தாலும் மாதம் முழுவதும் ஆண்டு அந்த மாதம் 2 மாதமும் இருக்காது, ஒரு சில நாட்களிலே இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்த சராசரியை பார்க்கும் பொழுது சராசரிக்கு குறைவான வெப்பமோ அல்லது சராசரி வெப்பம் தான் இருக்கும். ஆனால் ஒரு சில நாட்கள் உணரக்கூடிய அளவிலே இருக்கும். இப்ப இது மழைக்காலம். நேற்றைக்கு 5ஆம் தேதி கடுமையான வெப்பம் நிலவியது என்று அனைவரும் சொன்னார்கள், அனைவரும் உணர்ந்தோம். காரணம் என்ன? காற்றிலே ஈரப்பதம் குறையும் பொழுது அதுல புழுக்கம் அதிகரிக்கும், வியர்வை அதிகரிக்கும். குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கும் பொழுது உடல் வெப்பம், அதாவது வெளிக்காற்றின் அழுத்தத்தை விட உடல் அழுத்தம், உள் அழுத்தம், இரத்த அழுத்தம் கூடுதலாக இருக்கும் என்பதனால வியர்வை அதிகமாக வரும். அதாவது ஒரு அசாதாரணமாக மூச்சு திணறல் போன்றவையெல்லாம் ஏற்படுத்தும். அந்த குறைந்த அழுத்த பகுதியில் இருக்கும் பொழுது, குறைந்த அழுத்த பகுதியில் இருக்கும் பொழுது உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அழுத்தம் கூடுதலாக இருக்கும் என்பதனால உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் வேர்வையாக வெளியேறும்.
இதுதான் இயற்கையுடைய சைன், அறிவியல். ஆகவே அதே போல் வரக்கூடிய கோடையில் இருக்கும், ஆனால் மழை பொழிவு இருக்கும், அனல் காற்று குறைவாக இருக்கும், புழுக்கமும் வியர்வையும் கோடையில் கூடுதலாக இருக்கும். கோடையில் மழை பொழிவு சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. ஏப்ரல் மே நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டிலே சராசரிக்கு கூடுதல் கோடை மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வெயில் சராசரி அளவிலே இருக்கும். இப்படி மே 31ஆம் தேதி வரை கடக்கும். ஆகவே நாள் முழுவதும் பெய்யாது மழை, நாள் முழுவதும் அனல் காற்று அதாவது மாதம் முழுவதும் பெய்யாது மழை, புரிந்து கொள்ளணும். மாதம் முழுவதும் எல்லாம் கலந்திருக்கும், வெயிலும் இருக்கும், ஓரிரு நாள் அனல் காற்று இருந்தாலும் புழுக்கம் அதிகமான நாட்களிலே இருக்கும். கோடை மழை, கோடை நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு வந்து கோடை மழையை சராசரிக்கு அதிகமாக கூட்டி காட்டும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையோட சுருக்கம். மே 31ஆம் தேதி வரை கோடை மழை சிறப்பாக இருந்து வடக்கு தென்மேற்கு பருவமழையை குறைத்து விடுமோ என்ற எண்ணம் வேண்டாம். காரணம், அதாவது அரபிக்கடல் பகுதியில் வெப்பம் உயர்ந்திருக்கும், அரபிக்கடலில் நிகழ்வு இருக்காது. அரபிக்கடலிலே ஜூன் மாதம் தான் நிகழ்வு உருவாகும். இதன் காரணமாக நிகழ்வு அரபிக்கடல் நிகழ்வு, அரபிக்கடல் வெப்பம், அரபிக்கடல் இருக்கக்கூடிய அமைப்பு தென்மேற்கு பருவமழைக்கு சாதகம் செய்யும். ஆக தென்மேற்கு பருவமழை எப்பொழுதுமே ஆகஸ்டில் தான் தீவிரமடையும். ஆனால் இந்த ஆண்டு ஜூன் முதலே தீவிரமடைந்துவிடும் என்பதைதான் இந்த ஆய்வறிக்கையின் முதல் கண்ணோட்டமாக தெரிவிக்கிறேன். ஆக தென்மேற்கு பருவமழை ஆகஸ்டில் வழக்கமாக தீவிரமடைவது, ஜூன் 1ஆம் தேதி தொடங்கி வட இந்தியாவுக்கு முன்னேற்றம் கொடுப்பது. இந்த ஆண்டு வட இந்தியாவிற்கு முன்னேற்றம் கொடுத்து கொண்டிருந்தாலும் நிகழ்வு ஜூனில் தென்னிந்தியாவிற்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டேதான் வடகிழக்கு வட மாநிலங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பதுதான் இந்த ஆண்டின் 2025 பருவமழை முன் கண்ணோட்டம், நீண்ட கால வானிலை அறிக்கையும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.